வணக்கம். நாம எல்லாருமே மனசுக்குள்ள ஒரு அமைதியை தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அந்த அமைதியை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு பயணத்துக்கு உங்களை கூட்டிட்டு போப் போறேன். இது ஒரு ஆன்மீக பயணம்னு சொல்லலாம். ஆனா ரொம்ப சிம்பிளான நம்ம மனசோட சிக்கலான முடிச்சுகளை அவிழ்க்கிற வழிகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க சேர்ந்து இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்களேன், நம்மள சுத்தி எப்பவுமே போட்டி, பொறாம, சண்டைன்னு ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கு. ஆனா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்குள்ளேயே ஏன் ஒரு ஓயாத போர் நடந்துகிட்டே இருக்கு? மனசு ஏன் எப்போ பார்த்தாலும் ஒரு போராட்ட களமாவே இருக்கு? இந்த ஒரு கேள்வி, இதுதான் நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கான தேடலோட முதல் படி. நம்ம வாழ்க்கையில வெளி உலகத்துல பிரச்சனைகளை சந்திக்கிறது சகஜம்தான். ஆனா உண்மையான யுத்தம், பெரிய போராட்டமே நமக்குள்ளதான் நடக்குது. இந்த அமைதியற்ற மனசோட தேடல் இருக்கு இல்லையா, இது உங்க கதை, என் கதை, நம்ம எல்லாருடைய கதை. அப்புறம் ஏன் இந்த அமைதியின்மை? பிரச்சனையே இங்க தான் ஆரம்பிக்குது. நம்மள நாமளே ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பார்க்கறோம். சரி பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும், இன்னும் பெட்டரா ஆகணும்னு ஒரு முடிவே இல்லாத வேலையில நம்மள நாமே தள்ளி விட்டுருக்கோம். இந்த ஓயாத முயற்சி தான் நம்ம மன அமைதியை கெடுக்குது. சொல்லப்போனா நம்ம தேடலே இங்கிருந்து தான் தொடங்குது. இந்த கூற்ற பாருங்க. மனச வச்சே மனச சரி பண்ண நினைக்கும் போது அதுவே ஒரு பெரிய போராட்டமா மாறிடுது. இது எவ்வளவு பெரிய முரண்பாடு இல்லையா? அமைதியை கண்டுபிடிக்க நம்ம பயன்படுத்துற அதே மனசுதான் புதுசா ஒரு சண்டையையும் உருவாக்குது. இது ஒரு தீராத சக்கரம் மாதிரியே சுழண்டுகிட்டே இருக்கு. சரி, நாம வழக்கமா என்ன செய்வோம்? முயற்சி பண்ணுவோம். ஆனா இந்த விடாமுயற்சிய சில சமயம் நமக்கே ஒரு பொறியா மாறிடுது. அது எப்படின்னா இப்ப பார்க்க போறோம். இத இப்படி யோசிச்சு பாருங்க. நம்ம மனசுங்கிறது தானாவே தன்னை சரி செஞ்சுக்கிற ஒரு ஆட்டோ டியூனிங் சிஸ்டம் மாதிரி. ரொம்பவே அற்புதமான ஒரு மெஷின். ஆனா நாம என்ன பண்றோம்? தேவையில்லாம அதுல கை வச்சு மேனுவலா டியூன் பண்ண பாக்குறோம். இப்படி இரு, அப்படி யோசிக்காதன்னு சொல்லி அதை வற்புறுத்தும் போது நாம தான் இன்னும் அதிக பிரச்சனையை உருவாக்குறோம். இந்த அமைதியை தேடுற நம்மளோட முயற்சி எப்படி ஒரு முடிவே இல்லாத சர்க்கிள்ல நம்மள மாட்டி விடுதுன்னு பாருங்க. முதல்ல நான் அமைதியா இருக்கணும்னு ஒரு கோல் செட் பண்றோம். அதுக்காக ஏதோ ஒரு டெக்னிக்கை ரொம்ப கஷ்டப்பட்டு பிராக்டிஸ் பண்றோம். அப்புறம் சரி ஆயிடுச்சா இல்லையான்னு நம்மள நாமே ஜட்ஜ் பண்ணிக்கிறோம். எதிர்பார்த்த மாதிரி நடக்காதப்போ விரக்தி ஆகிடுறோம். கடைசியா என்ன, சரி இந்த டெக்னிக் வேலைக்காகாதுன்னு சொல்லி வேற ஒன்ன தேடி போறோம். இந்த சைக்கிள் அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும்.
அப்போ முயற்சியே ஒரு பொறின்னா அப்புறம் என்னதான் வழி? இதுதான் நம்ம பயணத்தோட முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். இங்கதான் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது.
இந்த வரிகளை கேளுங்க. செய்வதற்கு எதுவுமே இல்லைன்னு புரிஞ்ச அந்த ஒரு நிமிஷத்துல அந்த முழு அத்தியாயமே முடிவுக்கு வந்துருச்சு. வாவ்! இதுதான் இந்த முழு விஷயத்தோட சாராம்சம். தீர்வுங்கிறது இன்னும் அதிகமா முயற்சி பண்றதுல இல்ல, நம்ம பார்வையை மாத்துறதுல தான் இருக்கு. எப்ப நம்ம தேடுறதை நிறுத்துறோமோ அப்பவே அமைதி தானா வருது.
சரி, அந்த புது பார்வைக்கு திறவுகோல் என்னன்னா அதுதான் தேரற்ற விழிப்புணர்வு. அப்படின்னு என்ன? ரொம்ப சிம்பிள். நம்ம மனசுல வர்ற எண்ணங்கள், உணர்வுகள் எதையுமே மாத்த நினைக்காம, கண்ட்ரோல் பண்ண நினைக்காம, இது சரி இது தப்புன்னு ஜட்ஜ் பண்ணாம சும்மா ஒரு சாட்சி மாதிரி அதை கவனிக்கிறது. உதாரணத்துக்கு கோபம் வரும்போது அச்சச்சோ கோவப்படக்கூடாதுன்னு அதோட சண்டை போடாம, ஓ இப்போ எனக்குள்ள கோபம் இருக்கு அப்படின்னு அதை அப்படியே பாக்கறது.
அப்போ அசல் பிரச்சனை நம்ம எண்ணங்கள் கிடையாது, அந்த எண்ணங்களை நம்ம எதிர்க்கிறோம் பாருங்க, அங்கதான் பிரச்சனை. விடுதலைங்கிறது அந்த சண்டையில ஜெயிக்கிறது கிடையாது, சண்டையையே கைவிடுறது தான். நாம எந்த அளவுக்கு ஒரு எண்ணத்தை எதிர்த்து போராடுறோமோ அந்த அளவுக்கு அது நம்ம மேல ஆதிக்கம் செலுத்தும்.
சரி, மனசோட போராடுறத நிறுத்திட்டா அப்புறம் என்ன ஆகும்? அதோட உண்மையான இயல்பு தான் என்ன? வாங்க அத பத்தி இப்ப பார்க்கலாம். எல்லாமே ஒரு நதி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு, அதுக்கு முடிவே கிடையாது. மனச ஒரு பிரச்சனையா பாக்கறத விட்டுட்டு அது ஒரு முடிவில்லாத பிரவாகம், ஒரு ஓட்டம்னு பார்க்க ஆரம்பிச்சாலே நம்ம பார்வை மாறிடும். இது நாம சரி செய்ய வேண்டிய ஒரு கோளாறு இல்ல, இது வாழ்க்கையோட ஒரு இயல்பான செயல்பாடு, அவ்வளவுதான்.
இங்கதான் ஒரு பெரிய மாய உடையுது. நம்ம பொதுவா என்ன நினைக்கிறோம்? அனுபவம் ஒண்ணு, அதை அனுபவிக்கிற நான் ஒண்ணுன்னு ரெண்டா பிரிச்சு பார்க்கறோம். ஆனா உண்மை என்னன்னா, அந்த நான்னு நாம சொல்றதும் அந்த அனுபவத்தோட ஒரு பகுதி தான். இத இப்படி சொல்லலாம், ஆற்றை கட்டுப்படுத்த நினைக்கிற ஆளும் அந்த ஆத்தோட ஒரு ஆளை தான். தனியா ஒரு கண்ட்ரோலர்னு யாருமே கிடையாது.
இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு. மின்னல் இடி. ஒரு எண்ணமோ உணர்வோ நம்ம மனசுல மின்னல் மாதிரி டக்குன்னு தோணுது. நாம அதை உணர்ந்து, ஓ இப்படி ஒரு ஃபீலிங் வருதே அண்ணா அதை நிர்வகிக்க நினைக்கிறப்போ அது இடி சத்தம் கேட்கற மாதிரி. அதாவது நிகழ்வு ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு, நாம எப்பவுமே கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ரியாக்ட் பண்றோம். அப்ப நம்ம போராட்டம் எல்லாமே ஏற்கனவே முடிஞ்சு போன ஒரு விஷயத்தோட தான்.
ஓகே, எவ்வளோ தூரம் பேசிட்டோம். இந்த ஆழமான புரிதல்கள்லாம் நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி உதவும்? இதெல்லாம் கேட்க தத்துவமா இருந்தாலும் நடைமுறையில இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம்.
விடுதலைன்னா என்னன்னு நம்ம மனசுல பல தப்பான கற்பனைகள் இருக்கு. முதல்ல, இது ஏதோ சூப்பர் நேச்சுரல் ஸ்டேட் கிடையாது. ரெண்டாவது, இது உணர்ச்சிகளே இல்லாத ஒரு நிலை இல்ல. கண்டிப்பா கோபம் வரும், துக்கம் வரும். ஆனா அந்த உணர்ச்சிகளோட நம்ம சண்டை போட மாட்டோம். அதான் வித்தியாசம். உள்ளுக்குள்ள நடக்கிற போராட்டம் நின்னுடும். ஆனா வெளியில செய்ய வேண்டிய வேலைகளை நாம செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். பிரச்சனைகளை நாம ஹேண்டில் பண்ணுவோம். ஆனா அதனால வர மன உளைச்சலை நாம உருவாக்கிக்க மாட்டோம். சுருக்கமா சொன்னா இது ரொம்ப எளிமையான இயற்கையான ஒரு இருப்பு நிலை.
ஆக கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். விடுதலைங்கிறது நாம எதையோ அடையறதில்ல, நம்ம தேடலை நிறுத்துறது. நாம எதையாவது தேடிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நம்ம மனசு அமைதியா இருக்காது. எப்ப அந்த தேடலை நிறுத்துறோமோ அப்போதான் நம்ம தேடின விஷயம் எப்பவுமே நம்ம கூடவே தான் இருந்துச்சுன்னு புரியும். இது ஒரு அட்டைன்மெண்ட் இல்ல, இது ஒரு ரியலைசேஷன். அடைவதல்ல, உணர்வது.